வணக்கம். உங்க கம்ப்யூட்டர்ல ஏகப்பட்ட ஃபைல்ஸ், கோர்சஸ், பிடிஎஃப்னு எல்லாம் குவிஞ்சு கிடக்குதா? அதெல்லாம் வெறும் குப்பைன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஒரு நிமிஷம், அது ஒரு புதையலா இருந்தா? ஆமாங்க, இந்த பகுப்பாய்வுல நாம என்ன பார்க்க போறோம்னா, உங்களுடைய இந்த டிஜிட்டல் குப்பைய எப்படி ஒரு பவர்ஃபுல் அசெட்டா மாத்துறதுன்னு தான். வாங்க ஆரம்பிக்கலாம். உண்மையா சொல்லுங்க, உங்க லேப்டாப்ல, டெஸ்க்டாப்ல அந்த டவுன்லோட்ஸ் ஃபோல்டர்ல எல்லாம் எவ்ளோ ஃபைல்ஸ் இருக்கும்? சும்மா ஒரு அந்தாசா சொல்லுங்களேன். 100 இல்ல 1000? நம்மள நிறைய பேரு, என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், ஒரு மாதிரி டிஜிட்டல் ஹோர்டர்ஸ். ஆனா நம்ம சேகரிச்சு வச்சிருக்கிற இந்த குப்பைக்குள்ள ஒரு பெரிய ரகசியமே ஒளிஞ்சிருக்கு. இங்க பாருங்க, 1056. இதுதான் நம்ம இன்னைக்கு அனலைஸ் பண்ண போற ஒருத்தரோட கம்ப்யூட்டர்ல இருந்த ஃபைல்ஸோட எண்ணிக்கை. ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க, 1056 ஃபைல்ஸ். இது வெறும் நம்பர் இல்ல, இது ஒரு மனுஷனோட அறிவு, தேடல், ஆர்வம், ஏன் அவரோட குழப்பம்னு எல்லாத்தையும் காட்டுற ஒரு கதை. இந்த நிலைக்கு பேருதான் டிஜிட்டல் ஹெர்மிட். அதாவது தகவல் செறிவூட்டப்பட்டவர், ஆனால் செயல்பாடு குறைவாக உள்ளவர். சிம்பிளா சொல்லணும்னா, நிறைய விஷயங்களை சேகரிச்சு வச்சுக்குவோம், ஆனா அதை வச்சு என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே உறைஞ்சு போயிருவோம். உங்களுக்கு இந்த ஃபீலிங் வந்திருக்கா? ஏகப்பட்ட கோர்ஸ் வாங்கியிருப்போம், புத்தகங்கள் டவுன்லோட் பண்ணிருப்போம், ஆனா அடுத்து என்ன பண்றதுன்னு ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வச்சிருக்க மாட்டோம். ஆனா இங்க தான் ஒரு ட்விஸ்ட். இந்த 1000 ஃபைல்ஸும் சும்மா ஏனோ தானோன்னு சேகரிச்சதில்ல. இதுக்குள்ள ஒரு மறைக்கப்பட்ட ஸ்ட்ராட்டஜி இருக்கு. மேலோட்டமா பார்க்கும்போது ஒரே குப்பையும் குழப்பமுமா தெரியலாம். ஆனா கொஞ்சம் ஆழமா உள்ள போய் பார்த்தா ஒரு தெளிவான பாதை தெரிய ஆரம்பிக்கும். வாங்க, அந்த ரகசியத்தை இப்போ உடைப்போம். அந்த 1056 ஃபைல்ஸையும் பிரிச்சு மேஞ்சப்போ ஒரு ஆச்சரியமான உண்மை வெளியே வந்தது. பாருங்க, மொத்த ஃபைல்ஸ்ல பாதிக்கும் மேல, கரெக்டா சொன்னா 51% வெறும் ரெண்டே ரெண்டு டாபிக்ஸ் தான் சுத்தி சுத்தி வந்திருக்கு. ஒன்னு ஐயா, அதாவது ஸ்ரீ பகவத் ஐயாவோட ஆன்மீக போதனைகள், நம்மளோட உள் உலகத்தை பத்தினது. இன்னொன்னு ஏஐ, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், நம்மளோட வெளி உலகத்தை பத்தின டெக்னாலஜி. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? இது சும்மா ஃபைல்ஸை சேர்த்து வைக்கிற ஒரு பழக்கம் இல்ல. இது ஒரு ஆழமான ஒரு ஆசை. உள் உலகமான ஆன்மீகத்தையும் வெளி உலகமான டெக்னாலஜியும் ஒரே நேரத்துல மாஸ்டர் பண்ணணுங்கிற ஒரு தீவிரமான ஸ்ட்ராட்டஜிக் ஆசை. ஒரு பக்கம் தத்துவம், இன்னொரு பக்கம் அதை செயல்படுத்துறதுக்கான கருவி, ரெண்டையும் இணைக்கிற ஒரு தேடல் இது. இந்த சேகரிப்புல இருக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. பாருங்க, ஐயாவோட ஆன்மீக போதனைகள் தான் உங்களுடைய ஏங்கிற கேள்விக்கு பதில். அதுதான் உங்களுடைய தத்துவ மையம், உங்க பிலோசாபிக்கல் கோர். அடுத்து ஏஐ டெக்னாலஜி உங்களுடைய எப்படிங்கிற கேள்விக்கு பதில். அதுதான் உங்களுடைய செயல்பாட்டு எந்திரம், உங்க ஆபரேஷனல் இன்ஜின். மத்த புத்தகங்கள், கோர்சஸ் எல்லாம் உங்களை நீங்களே டெவலப் பண்ணிக்கவும், டிஜிட்டல் பிசினஸ் ஃபைல்ஸ் எல்லாம் இத எப்படி பணமாக்குறதுன்னு பிளான் போடவும் உதவுது. சரி, ஒரு பக்கம் ஆன்மீகம், இன்னொரு பக்கம் ஏஐ. இந்த ரெண்டு சக்தி வாய்ந்த தூணையும் எப்படி ஒன்னா இணைக்கிறது? அதுக்கு ஒரு பாலம் வேணுமே. அந்த பாலத்துக்கு பேரு தான் புரிதல். இந்த ரெண்டையும் புரிதல்ங்கிற பாலத்தை வச்சு இணைக்கும்போது ஒரு புத்தம் புதிய பவர்ஃபுல்லான தத்துவம் உருவாகுது.
ஐயாவோட போதனைகள்ல ரொம்ப முக்கியமான ஒண்ணு மனம் என்னும் மாயை. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம மனசுங்கிறது ஒரு மாயை. அது பாட்டுக்கு எண்ணங்களை உற்பத்தி செஞ்சுட்டே இருக்கும். அதுதான் அதோட சுபாவம். அத போய் நம்ம கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறது ஓடுற நதிய கையால தடுத்து நிறுத்த முயற்சி பண்ற மாதிரி தான். ஆயிரக்கணக்கான வருஷம் பழமையான இந்த ஞானம் இப்போ நம்மளோட மிகப்பெரிய பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனா இருக்கு. சோஷியல் மீடியாவுல நாம பண்றோமே அந்த எண்ட்லெஸ் ஸ்க்ரோல், அதுவும் நம்ம மனசோட கட்டுப்பாடு இல்லாத எண்ண ஓட்டமும் ஒண்ணுதான். அதை நிறுத்த முயற்சி பண்ணாதீங்க. அது ஒரு தகவல் மாயைன்னு புரிஞ்சுக்கிட்டா போதும். இதுதான் உண்மையான டிஜிட்டல் டீடாக்ஸ். ஐயாவோட அடுத்த கருத்து கேக்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். மனதில் உறுதி வேண்டாம். என்னது, மனசுல உறுதி வேண்டாமா? ஆமா, ஒரு இலக்க அடையணும்னு ரொம்ப பிடிவாதமா மன அழுத்தத்தோட இருக்காதீங்கன்னு சொல்றாரு. இது கீதையில வர்ற கர்ம யோகம் மாதிரி. செயலை செய், பலனை எதிர்பார்க்காத. இதை எப்படி பிசினஸ் ஸ்ட்ராட்டஜியா மாத்துறது? ரொம்ப சிம்பிள். உங்க கண்டென்ட் பிளானை மட்டும் விடாம கன்சிஸ்டன்டா செஞ்சுட்டே இருங்க. ஆனா எத்தனை லைக்ஸ் வந்துச்சு, எவ்ளோ சேல்ஸ் ஆச்சுன்னு அந்த ரிசல்ட்டை பத்தி ஓவரா கவலைப்படாதீங்க. உங்க வேலையில மட்டும் கவனம் செலுத்துங்க. தி காம்பவுண்ட் எஃபெக்ட்னு ஒரு புக் இருக்குல்ல, அதோட ஆன்மீக வெர்ஷன்னு இத சொல்லலாம்.
சரி, ஞானத்தோட உச்சம் எது? பெரிய பெரிய புத்தகங்கள் படிக்கிறதா? இல்ல. ஐயாவோட பதில் ரொம்ப எளிமையானது. குழந்தை நிலையே ஞான நிலை. ஒரு குழந்தை எப்படி எந்தவிதமான முன்முடிவும் இல்லாம ஒரு ஆச்சரியத்தோட, ஒரு ஆர்வத்தோட உலகத்தை பாக்குதோ, அதுதான் உண்மையான ஞானம்.
இந்த பிகினர்ஸ் மைண்ட், இந்த குழந்தை மனநிலை தான் ஏஐல நீங்க ஜெயிக்கிறதுக்கான சீக்ரெட் கீ. குறிப்பா ஏஐ ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங் பண்ணும்போது இது ரொம்ப முக்கியம். எனக்கு இது தெரியாது, அது தெரியாதுன்னு யோசிக்காம ஒரு குழந்தை மாதிரி ஏஐ கூட விளையாடுங்க. புதுசு புதுசா முயற்சி பண்ணி பாருங்க. தப்பானாலும் பரவாயில்லன்னு கத்துக்கோங்க. இந்த மனநிலை வந்துட்டா போதும், அறிவை பணமாக்குறது அடுத்த ஸ்டெப் தான்.
ஓகே, இவ்ளோ தத்துவம் எல்லாம் பேசிட்டோம். இதை எப்படி ஒரு ஆக்ஷன் பிளானா மாத்தி பணமாக்குறது? இப்போ அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம்.
இதுதான் அந்த 4 ஸ்டெப் பிளான். ஸ்டெப் 1, உங்களுக்கான ஒரு நீஷ தெளிவா முடிவு பண்ணுங்க. உதாரணத்துக்கு டிஜிட்டல் உலகத்துல மன அமைதி. ஸ்டெப் 2, ஒரு ப்ராடக்ட உருவாக்குங்க. ஒரு 30 நாள் வாட்ஸ்அப் தியான பயணம் மாதிரி சிம்பிளா இருக்கலாம். ஸ்டெப் 3, ஒரு மார்க்கெட்டிங் ஃபனல் ரெடி பண்ணுங்க. உங்க கண்டென்ட் எப்படி கஸ்டமர் கிட்ட போய் சேரும்னு ஒரு வழி. அண்ட் ஃபைனலி ஸ்டெப் 4, AI டூல்ஸ பயன்படுத்தி உங்க வேலைய பல மடங்கு வேகமாக்குங்க.
உதாரணத்துக்கு ஏஐய வச்சு உங்க வேலையை எப்படி சூப்பர் சார்ஜ் பண்ணலாம்னு பாருங்க. மன அழுத்தத்தை பத்தி ஒரு பிளாக் போஸ்ட் எழுதணும்னு ஒரு ஐடியா வருது. உடனே உங்க சொந்த நோட்ஸை அனலைஸ் பண்ற நோட்புக் எல்எம் கிட்ட போய் ஐயா இத பத்தி என்ன சொல்லிருக்காருன்னு கேளுங்க. அது பதில் சொன்னதும் சாட் ஜிடிபியை வச்சு ஒரு டிராஃப்ட் எழுதுங்க. கடைசியா இன்விடியோ ஏஐய பயன்படுத்தி அந்த டெக்ஸ்ட ஒரு வீடியோவா மாத்திடுங்க. சிம்பிள்.
இந்த ஏஐ ஒர்க் ஃப்ளோவோட பவர் என்ன தெரியுமா? நீங்க 4 மணி நேரம் கஷ்டப்பட்டு செய்ய வேண்டிய ஒரு வேலைய வெறும் 20 நிமிஷத்துல முடிச்சிடலாம். யோசிச்சு பாருங்க, 4 மணி நேர வேலைய 20 நிமிஷத்துல முடிச்சா மீதி நேரம் உங்களுக்கு எவ்ளோ மிச்சமாகும். இதுக்கு பேர் தான் சூப்பர் ஹியூமன் ப்ரொடக்டிவிட்டி.
சரி, நாம இப்போ கிளைமாக்ஸுக்கு வந்துட்டோம். வெறும் தகவலை சேகரிக்கிற ஒரு டிஜிட்டல் ஹெர்மிட்டாக இல்லாம அந்த ஞானத்தை செயல்படுத்துற ஒரு ஆக்டிவேட்டட் குருவா எப்படி மாறுறது?
இந்த மாற்றம்தான் நம்மளோட அல்டிமேட் கோல். டிஜிட்டல் துறவி நிலையிலிருந்து செயல்படும் குரு நிலைக்கு மாறணும். முன்னாடி தகவல் நிறைய இருக்கும், ஆனா செயல்பாடு ஜீரோ. இனிமே ஞானம் நிறைய இருக்கும், அதை வச்சு செயல்பாடும் இருக்கும். சிம்பிளா சொன்னா சேகரிக்கிறத நிறுத்திட்டு செயல்பட ஆரம்பிக்கணும்.
அப்போ நீங்க இப்பவே என்ன செய்யணும்? இதோ உங்களுக்கான முதல் 3 ஸ்டெப்ஸ். 1, நாம பேசின இந்த IRMO தத்துவத்தை நல்லா மனசுல ஏத்திக்கோங்க. 2, உங்களுடைய அந்த 30 நாள் வாட்ஸ்அப் ப்ராடக்ட்டை இன்னிக்கே உருவாக்க ஆரம்பிங்க. 3, உங்க 6 மாச கண்டென்ட் பிளானோட முதல் போஸ்ட இன்னிக்கே போடுங்க. தள்ளி போடாதீங்க.
இந்த ஒரு விஷயத்த மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கைய மாத்துறதுக்கு தேவையான எல்லா மூலப்பொருள்களும் எல்லா இன்கிரீடியன்ஸும் உங்க கம்ப்யூட்டர்லயே உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கு. இது அதை எப்படி சமைக்கிறதுன்னு சொல்ற ஒரு ரெசிபி மட்டும்தான். இப்போ கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்களுடைய அந்த டிஜிட்டல் குப்பைக்குள்ள, உங்களுடைய அந்த டிஜிட்டல் புதையலுக்குள்ள என்ன ஒளிஞ்சிருக்கு? ஒரு புது பிசினஸா, ஒரு புது தத்துவமா, இல்ல ஒரு புத்தம் புதிய நீங்களா? யோசிச்சு பாருங்க.